இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதி ஆண்டுக்கான பொது பட்ஜெட்டை தமிழக சட்டப்பேரவையில் இன்று பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். பட்ஜெட் உரையில் பல்வேறு புதிய திட்டங்கள், இலவச சலுகைகள், முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அறிமுகம் செய்யப்படும். இந்த திட்டத்திற்கு ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து முப்பது குள் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும். ஒரு கான்கிரீட் வீட்டுக்கு ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ஒதுக்கப்படும். குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைக்கப்படும். தூத்துக்குடியில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி தொழில் மற்றும் உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படும். மதுரையில் இருபத்தைந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சதுர அடியில் தொழில் புத்தாக்க மையம் அமைக்கப்படும். கோவை, மதுரையில் உலகளாவிய திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கப்படும். முதல்வர் தலைமையில் தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் அமைக்கப்படும். பசுமை ஆற்றல் நிறுவனம் உருவாக்கப்படும். மருத்துவத்துறைக்கு இந்த நிதியாண்டில் ரூபாய் இருபதாயிரத்து நூற்று தொன்னூற்றெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு துறைக்கு ரூபாய் நானூற்று நாற்பது கோடி நிதி ஒதுக்கீடு. நான்கு நகரங்களில் ஒலிம்பிக் அகாடமிகள் நிறுவப்படும். மதுரையில் ரூபாய் முன்னூற்று நாற்பத்தைந்து கோடியில் டைடல் பூங்கா அமைக்கப்படும். திருச்சியில் ரூபாய் முன்னூற்று ஐம்பது கோடியில் டைடல் பூங்கா அமைக்கப்படும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும். தமிழ் புதல்வன் என்ற புதிய திட்டத்துக்கு ரூபாய் முன்னூற்று அறுபது கோடி ஒதுக்கீடு. பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதிகளை புதியதாக அமைக்க ரூபாய் இருபத்தாறு கோடி ஒதுக்கீடு. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு வழங்க ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. விருதுநகர், சேலத்தில் ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று கோடி செலவில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும். தமிழகத்தில் முதல் முறையாக உலக புத்தொழில் மாநாடு நடத்தப்படும். சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சியில் பொது இடங்களில் இலவச வைஃபை வசதி அமைக்கப்படும். நான் முதல்வர் திட்டத்துக்கு ரூபாய் இருநூறு கோடி நிதி ஒதுக்கீடு. நான் முதல்வர் திட்டத்தில் நூறு கலை, பொறியியல் கல்லூரிகளில் ரூபாய் இருநூறு கோடிக்கு திறன் ஆய்வகங்கள் அமைக்கப்படும். மாற்றுத் திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு ஆறு இடங்களில் பாரா தடகள விளையாட்டு மையங்கள் அமைக்கப்படும். ராமநாதபுரத்தில் கடல்சார் நீர் விளையாட்டு மையம் அமைக்கப்படும். புற்றுநோய் மேலாண்மை இயக்கம் அமைக்கப்படும். சுகாதார மையங்கள் முதல் மருத்துவக் கல்லூரிகள் வரை கட்டமைப்புகளை தரம் உயர்த்த ரூபாய் முன்னூற்று முப்பத்தி மூன்று கோடி நிதி ஒதுக்கீடு.
சென்னை, மதுரை, கோவையில் ரயில்வே, வங்கி தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்க ரூபாய் ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு. மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுக்கு தயாராகும் ஆயிரம் நபர்களுக்கு ஆறு மாத உண்டு உறைவிட பயிற்சி அளிக்கப்படும். சிப்காட் பகுதியில் பணிபுரியும் பெண்களின் குழந்தைகள் பாதுகாப்புக்காக குழந்தைகள் பாதுகாப்பு மையம் ஏற்படுத்தப்படும். பழங்குடி மக்களின் மொழி வளங்களை ஆவணப்படுத்த ரூபாய் இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் எட்டாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. தொழில்துறை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் தரத்துக்கு நாற்பத்தைந்து பாலிடெக்னிக் கல்லூரிகள் உயர்த்தப்படும். ஒரு லட்சம் மாணவர்களுக்கு கல்விக் கடன் வழங்க ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கீடு. கோவையில் ரூபாய் ஆயிரத்து நூறு கோடி செலவில் புதிய ஐடி பூங்கா. இருபது லட்சம் சதுர அடி பரப்பளவில் இது அதிகரிக்கப்படும். கோவையில் பிரம்மாண்ட நூலகம் கலைஞர் பெயரில் அமைக்கப்படும். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும். நாமக்கலில் ரூபாய் முன்னூற்று ஐம்பத்தெட்டு கோடி, திண்டுக்கல்லில் ரூபாய் ஐநூற்று அறுபத்தைந்து கோடி, பெரம்பலூரில் ரூபாய் முன்னூற்று அறுபத்தாறு கோடியில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரகப் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இதற்காக ரூபாய் அறுநூறு கோடி ஒதுக்கீடு. புதுமைப்பெண் திட்டத்துக்காக ரூபாய் முன்னூற்று எழுபது கோடி நிதி ஒதுக்கீடு. அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமைப்பெண் திட்டம் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். பள்ளிக் கல்வித்துறைக்கு இந்த நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. மூன்றாம் பாலினத்தவரின் கல்லூரி கல்வி மற்றும் விடுதிகள் கட்டணத்தை அரசே ஏற்கும். ரூபாய் ஆயிரம் கோடியில் புதிய வகுப்பறைகள் கட்டப்படும். பேராசிரியர் அன்பழகன் திட்டம் என்கிற பெயரில் இது செயல்படுத்தப்படும். ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் பதினைந்தாயிரம் ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்படும். இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு. சென்னையின் கோவளம், பெசன்ட் நகர், எண்ணூர் ஆகிய கடற்கரைகள் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் அழகுபடுத்தப்படும். தமிழ் இலக்கியங்களை மொழிபெயர்க்க ரூபாய் இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. சிலப்பதிகாரம், மணிமேகலை நூல்களை இருபத்தைந்து இந்திய மற்றும் உலக மொழிகளில் மொழிபெயர்க்க ரூபாய் இரண்டு கோடி ஒதுக்கீடு. அடுத்த மூன்று ஆண்டுகளில் அறுநூறு புதிய நூல்கள் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிடப்படும். விவசாயிகளுக்கு மின்சாரம் வழங்க ரூபாய் ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு.
முதலமைச்சரின் தாயுமானவர் என்ற புதிய திட்டம் அறிமுகம். சிங்கார சென்னை இரண்டு திட்டத்துக்கு ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கீடு. காவிரி, வைகை, நொய்யல், தாமிரபரணி ஆறுகளை புனரமைக்க திட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்படும். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்காக ரூபாய் பதிமூன்றாயிரத்து எழுநூற்று இருபது கோடி நிதி ஒதுக்கீடு. கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் சாலைப் பணிகள் ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். மகளிர் இலவச பேருந்து பயண விடியல் பயணம் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ரூபாய் மூன்றாயிரத்து ஐம்பது கோடி ஒதுக்கீடு. மகளிர் இலவச பேருந்து திட்டம் மலைப்பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும்.